அறிவிலேயே மிக நுண்ணிய அறிவு அப்படிங்கிறது மிக உயர்வானது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. நுண்ணறிவு அப்படின்னு சொல்கிறோம். அறிவு அறிவிலேயே மிக நுண்ணிய தன்மை, மிக உயர்ந்த தன்மை அப்படின்னு சொல்கிறோம். இதை திருவள்ளுவர் கூட சொல்கிறாரு, நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவையற்று. இந்த அறிவுத்திறன், நுண்ணிய அறிவுத்திறன் தான் பல ஆச்சரியங்களை சாதிக்குது. இன்றைக்கி நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோன் கூட அறிவுக்குள்ளே இருந்து வந்தது தான். அணுவை பிளந்து ஆற்றல் எடுக்கிறதுலாம் அறிவின் வழியாக தான் சாத்தியம். இன்றைக்கி மனித இனம் வந்து இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுக்கு காரணமே அறிவியல். அறிவியலின் வழியாக தான் இவ்வளோ பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நம்ம கொண்டு வரோம். பிளாஸ்டிக்கு இது போலவே அணு உலை ஆற்றல்கள், சரியா, க அதே போல் செல்ஃபோன் கருவிகள், கணினிகள், நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அறிவியல் முன்னேற்றங்கள் எல்லாம் அறிவின் வழியாக வருகிறது. இதைத்தான் அது அந்த அந்த பகுதி ஒரு பூமின்னு சொல்கிறான் திருவள்ளுவன். நுண்மான் நுழை புலம், புலம்னா இடம், புலம் பெயர்ந்தோர்னா இடம் பெயர்ந்தோர். அப்படி ஒரு பூமி இருக்குது, நுண்ணிய தன்மை உள்ள அறிவு அங்கே உயிர்த்தல் இருக்கிறது. அதன் வழியாக தான் அறிவில் தான் தெரிஞ்சுது செல்ஃபோன்லாம் இல்லையா? நம்ம பூமிக்கு கொண்டு வந்துட்டோம். அணுகுண்டு கூட அப்படி தான் அறிவில் தான் தெரிஞ்சுது, ஆனால் பூமிக்குள்ளே இறக்கிட்டோம். இது எல்லாம் சரி, பூமி மூணாம் உலகப் போருக்கு தண்ணிக்காக தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னோர்களான வரப்பை மட்டும் உயரமாக போட்டாங்க. வரப்பு உயர நீர் உயரும் அப்படின்னு ஔவையார் சொன்னதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் வரப்பு இல்லாட்டினா நீர் உயராதா? திருவள்ளுவனும் இந்த உழவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்கான். தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தருவும் வேண்டாது சாலப்படும். எருவுங்கிறது வளத்தை கொண்டு வரதுக்கான எருவை எப்படி உருவாக்குறது அப்படின்னு, நீரை உருவாக்குறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா வரப்புகளை உயர்த்தணும். வரப்புகளை உயர்த்தாட்டி போனால் என்ன ஆகும்? மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி ஆவியாகும் தானே. இங்கே தான் அந்த நுண்ணிய அறிவுங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். நுண்ணிய அறிவு, அந்த அறிவினுடைய உண்மை வீச்சு என்ன அப்படின்னு புரிஞ்சிக்கலாம்னா நம்மளுக்கு அந்த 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 அறிவினால் பயனே இல்லாமல் போயிடும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்ம அறிவுக்கு தெரியலன்னா நம்ம செத்துட்டோம்னு அர்த்தம். தூக்கத்தில் நம்ம இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது. தூக்கம் என்பது ஒரு தற்காலிகமான மரணம். மரணம் என்பது நிரந்தரமான தூக்கம். அந்த தூக்கத்தில் மரணத்தில் சுத்தமாக உடம்பு தெரியாது, உலகம் தெரியாது, எதுவுமே தெரியாது. நம்ம அறிவுக்கு தெரியலன்னா நம்ம செத்துட்டோம்னு அர்த்தம். நம்ம அறிவுக்கு ஒரு உண்மை தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையே செத்து போச்சுன்னு அர்த்தம். இப்போ இருட்டில் போகிறீங்க, கீழே ஏதாவது கிடக்கு வளைவு வளைவா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல பாம்புன்னு நினைக்கிறீங்க, திரும்பி ஓடியாந்துடுறீங்க, மறுபடியும் கிட்ட போய் பார்க்குறீங்க, கயிறுன்னு நினைக்கிறீங்க. ஆ கிட்ட போய் பார்க்கும்போது தான் கயிறுன்னு தெரியுது. அது போலவே நேராக கிடக்கிற ஒன்றை கயிறுன்னு நினச்சிட்டு மிரிச்சிட்டா கடிச்சிடும், அது பாம்பு. அறிவுக்கு தெரியலன்னா அறிவே செத்து போயிட்டுன்னு அர்த்தம். அறிவுக்கு தெரியலன்னா அறிவே செத்து போயிடும். அறிவு வந்து நம்ம அறிவுக்கு தெரியலன்னா அறிவே செத்து போயிட்டு. அந்த மாதிரி தான் அந்த வரப்புகள் உயரலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேகங்களே உருவாகாது.
சாதாரணமாக தரையில் இருக்கிற தண்ணீர் ஆவியாகும், அப்படியே காற்று மண்டலத்தில் கலந்துரும். மிக உயரமான இடத்துக்கு அந்த நீராவி போனால் தாங்க மேகம் கிடைக்கும். இந்த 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 ஒரு அடிப்படை புரிஞ்சுதுன்னா போகிறோம், தமிழ்நாட்டில் எல்லாரும் வரப்போ உயரத்தை கற்றுப்போம். சோத்து பானையில் வேலை மூடியை வைக்காமல் எரி விட்டிங்கன்னா அப்படியே அந்த ஆவி அப்பப்போ வந்து போயிட்டே இருக்கும் நீராவி. அது மேலே உள்ள பாத்திரத்தையோ அதில் வைக்கிற எடையுள்ள தண்ணியவோ தூக்கி வீச முடியாது. ப்ரெஷர் குக்கரில் கூட நீங்கள் அடைச்சி வைக்காமல் திறந்து வச்சு எரி விட்டிங்கன்னா என்ன, ஒரு காப்பி காப்பி பாலோ காப்பியோ நீரோ ஒரு பா பாத்திரத்தில் வச்சு எரி விட்டிங்கன்னா அப்பப்போ ஆவி போயிடும். அது அது வந்து அழுத்தத்தோட வெகு தூரத்துக்கு தூக்கி எறிகிற ஆற்றலாக வராது. அது மாதிரி ஆற்றலோட நீராவி போகலன்னா அப்படியே அப்பப்போ அப்படியே காற்றுல கலந்து போயிடும். ஆற்றலோட நீராவி போகணுன்னா நிறைய அழுத்தம் வேணும். நிறைய அழுத்தம் வேணும்னா என்ன அர்த்தம்? கொஞ்சோண்டு தண்ணியெலாம் நிறைய அழுத்தமாக கிடைக்காது, அப்படியே கொஞ்சோண்டு ஆவி வரும், அப்படியே கரைஞ்சி போயிடும். ஒன்று, வரப்பு உயரமாக இருக்கிறதுனால நிறைய நீரை பூமி தேக்கி வச்சுக்கும் மழை காலத்தில். அந்த மழை காலத்தில் தேக்கின தண்ணீர் அடுத்து வரும் கோடை காலத்தில் சூரியனுடைய உதவியாலையும் ஆவி பொழக்குது பாருங்க, பொழந்துருது பாருங்க. சூரியனுடைய வெப்பத்தாலையும் பூமியினுடைய வெப்பத்தாலையும் ஆவியாக உருவாகுது. அந்த ஆவி காற்று மண்டலத்தால் கடத்தப்பட முடியாமல் உயரமான வரப்புகள் மறைச்சிக்குது. அப்போ தான் இது மிக பெரும் மேகக்கூட்டங்களை உருவாக்குகிற ஆற்றல், மேகக்கூட்டங்களாக உருமாறுகின்ற ஆற்றல் நீருக்கு கிடைக்கும். மேகக்கூட்டங்களாக உருமாற்றுகின்ற ஆற்றல் வெப்பத்துக்கே கிடைக்கும். சாதாரண வெப்பம் அப்படியே லேச மேலே வந்து போயிடும். ஆனால் மிக பெரும் அழுத்தத்தோட ஆற்றல் வேணும்னா மிக பெரும் அளவில் நீர் வெப்பத்தோடு சேர்ந்து நீராவியாகி மிக உயரமாக காற்று மண்டலத்துக்கு மேலே போகணும். அப்போ தான் மேகம் கிடைக்கும். மேகம் கிடைக்கணும்னா வரப்புகளை உயர்த்தின நீரால் தான். ஏன் புஞ்சை நிலத்தில் வந்து நீர் பெய்கிற மழை நீர்லாம் தங்குது, அதில் மேகம் கிடைக்குமா? கிடைக்காது. அது காற்று வெளியில் கலந்துரும். மிக அழுத்தத்தோட நீர் வந்து நீராவியோட சேரும்போது தான், வெப்பத்தோட சேரும்போது தான் நீராவியாக மாறி அந்த நீராவி பூமி ஓரமாக சுற்றக்கூடாது. அடிக்கிற காற்றுல காற்று வெளியினுடைய நுனிக்கு போகணும். அங்கே தான் மேகங்களாக உருமாறும். அங்கே தான் பூமியின் சுழற்சியில் பூமி குளிர்ச்சியை விரும்புகிற காலத்தில் சூரியனை விட்டு விலகி மழைக்காலம். அப்போ தான் அது வந்து பருவமழையாக மாறி காற்றின் சுழற்சியில் பருவமழையாக மாறி பல நூறாயிரம் கிலோமீட்டர்களுக்கு போய் பயணித்து மழையை பொழிவிக்கும். அதுதான் காற்றின் மேலடுக்கு கீழடுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வரப்புகளை உயர்த்துறதுங்கிறது மிக மிக நுண்ணிய அறிவு. முதல்ல அந்த அறிவு என்னன்னு புரியணும். சும்மா வரப்பு உயரமாக போட்டிருக்கான்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அதனுடைய பயன் வந்து கிடைக்காம போயிடும். அதனுடைய பயன் என்னென்னா, பூமி தமிழ்நாடு தண்ணிக்கு பிச்சை எடுக்குது, உலகமே தண்ணியை உண்டாக்க முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கு. வெறும் மண்ணை உயர்த்தி அதை கொண்டு பெய்கிற நீரையெல்லாம் நிறுத்தி காற்றால் கூட தடுக்க முடியாதபடி அவ்வளவு நீரையும் கோடை காலத்திலே பூமியினுடைய வெப்பத்தாலும் சூரியனுடைய வெப்பத்தாலும் மிக பெரும் அழுத்தம் மிகுந்த நீராவி கூட்டங்களை உருவாக்கி மேகக்கூட்டங்களை உருவாக்கின ஒரு மாபெரும் அறிவியல் அறி அறிவு. முன்னோர்கள்னால் முட்டாள்கள் அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் கற்பனையே பண்ணிக்கிறோம். அதனுடைய செயல்களின் உண்மை என்ன, அதனுடைய விரி விரிவு என்ன, அதனுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு யோசித்து பார்த்ததே இல்லை.
இப்போ கூட யோசித்தோம்னா அரை அடி, ஒரு அடி, ஒன்றரை அடி இந்த வரப்பை உயர்த்தினோம்னா தமிழ்நாடு உலகத்திற்கே நீரை உருவாக்க வழிகாட்டிய பூமியாக மாறும். நன்றி.